வீடு குற்ற தொடப்பத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பாருங்களேன் அட இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாமல் போச்சு அஸ்லாம் வலிகம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க இன்னைக்கு நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சிம்பிளான டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன் வீடியோவா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க பிடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வெல்கம் டு எலான் கிச்சன் ஃபர்ஸ்ட்டே பார்க்கலாமா இந்த மாதிரி நம்ம ஃபோன் வாங்குற டப்பாலாம் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும் ஸோ இந்த மாதிரி நார்மல் ஃபோனாக இருந்தாலும் சரி ஆண்ட்ராய்ட் ஃபோன் பாக்ஸாக இருந்தாலுமே சரி இதை வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம் இப்போ இந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி நார்மல் ஃபோனோட பாக்ஸை வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அதுக்கு மேலே உள்ள ஒரு பார்ட்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஸோ நான் வீடியோ கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ இதில் வந்து நம்ம பின்னாடி டபுள் சைஸ் எல்லா டைப்பை போட்டு நம்ம கிச்சன் டைல்ஸ்ல தான் ஒட்ட போகிறோம் ஸோ கிச்சன் டைல்ஸில் ஒட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒரு செல்ஃப் மாதிரி இது யூஸ் ஆகும் நார்மல் ஃபோனோட பாக்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும் ஸோ நான் ஆண்ட்ராய்டு ஃபோன் பாக்ஸாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணவே தேவையில்லை ஸோ ரெண்டு பாக்ஸஸையுமே வந்து நம்ம நார்மலாகவே சில டைப் போட்டு நம்ம இது இப்போ ஒட்டிடலாம் ஸோ இந்த மாதிரி வந்து டபுள் சைடு சில டைப்பு ரெண்டு இடத்துல ஒட்டிட்டு நம்ம கிச்சன் டைல்ஸில் அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணிட வேண்டியதான் ஸ்டிக் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா குக்கரோட வெயிட்டையோ இல்லை லைட்ரு நம்ம சிஸ்டர் இதெல்லாம் வச்சு நல்லா use panikala குக்கரோட வெயிட் நம்ம எங்கே வைக்கிறோமே தெரில மறந்து போயிதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அடுத்த டேப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி எரேசர் பிள்ளைங்க யூஸ் பண்ணுற எரேசரில் வந்து ரொம்பவே இந்த மாதிரி பென்சில் கரை கரை இந்த மாதிரி இருக்கும் இப்படி இருக்கிறனால நம்ம பேப்பரில் எழுதுறதுனால இதில் உள்ள அழுக்குமே சேர்ந்து பே பேப்பரில் வந்து நம்மளுக்கு கோடு மாதிரி வரும் ஸோ இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா ரப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதில் உள்ள பென்சில் பேனா பேனாக்கரை எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும் ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கிளியராகி வந்துடும் பளிச்சு நாயிரும் ஃபர்ஸ்ட் இந்த ரப்பருக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே வந்து உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும் ஸ்கூல்லேருந்து வந்ததும் பிள்ளைங்களோட ரப்பரை வாங்கி பாருங்க இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை பிள்ளைங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க நீங்களுமே செஞ்சு பாருங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இதுக்கப்புறம் வந்து ரப்பரில் கொஞ்சமாக டால்காம் பவுடரோ இல்லை பச்சரிசி மாவு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஃப்ளாராக இருந்தாலுமே சரி இது மேலே போட்டு ரப் பண்ணிட்டீங்க இந்த மாதிரி ரப் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம எண்ணெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்லையா அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இருக்காது ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன பவுடர் டால்காம் பவுடரோ இல்லை பச்சரிசி மாவோ எது வேணாலும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிடிஎஸ்ஆ பாக்ஸ்லலாம் இந்த மாதிரி மூடி இருக்கும் ஸோ இந்த மாதிரி மூடி இருக்கிறதெல்லாம் வந்து இங்கே தூக்கி போட்டுறாதீங்க இந்த மூடிஸ்லாம் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மூடியில் வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் சைஸ் செல வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம் ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த மாதிரி ஸ்டிக் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கங்க இந்த டிப்பை வந்து ரொம்பவே பழைய டிப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சீங்க அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நான் ஸ்டிக் பண்ணுற மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா இதில் வந்து பிள்ளைங்க வந்து ஓயாமல் போய் சுவிட்ச்சை போட்டு அமுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வ மழை நேரத்தில் கொஞ்சம் பயமாகவே இருக்கும் ஏன்னா சாக் வர நம்மளுக்கு பாஸ் ஆகும் இல்லையா பாஸ் ஆகிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சுவிட்ச் வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம திறக்கிறதுக்கும் போடுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த டிப்பை உடனே போய் செய்யுங்க இந்த டிப்பு ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும் கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்க அடுத்த டேப் என்ன அப்படின்னா நம்ம வாழைக்காய் நறுக்கிறதுக்கப்புறம் இல்லை வெங்காயம் நறுக்கிறதுக்கப்புறம் வா பலாப்பழம் நறுக்கிறதுக்கப்புறம் நம்ம கை வந்து ரொம்ப பிசு பிசுன்னு வாழைக்காய் நறுக்கிறதுக்கப்புறம்னா ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லையா ஸோ அதுக்கு வந்து வீட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம தண்ணியில் சேர்க்காமல் நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி கை ஃபுல்லாக ரப் பண்ணி எடுத்துடுங்க அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி கழுவுனோம் அப்படின்னா வாழைக்காய் நறுக்கினையோ இல்லை நம்ம பலாச்சலம் நறுக்கிற அந்த பிசு பிசுப்பாக கொஞ்சம் கூட நம்ம கையில் இருக்காது இனிமே இந்த மாதிரி அப்புறம் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க கை ரொம்ப பளிச்சுன்னு பிசு பிசு இல்லாமல் ஆயிடும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஸ்கூல் லன்ச் பாக்ஸை வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி தண்ணி வடியை விட்டு கமுத்து போட்டிருப்போம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணி வைக்கிறதுனால நம்ம பிள்ளைங்களோட பாக்ஸில் அந்த ஃபங்கஸ் பேக்டீரியாலாம் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிருக்காது வாஷ் பண்ணி முடித்ததும் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சுடு தண்ணியை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பும் எலுமிச்சை சாரும் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சிருக்க லஞ்ச் பாக்ஸ் வந்து அதில் ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற போட்டுருங்க ஸோ இதனால வந்து நம்ம அதில் உள்ள பாக்டீரியா ஃபங்க் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும் பிள்ளைங்க சாப்பிட்டதுமே கழுவாமல் அப்படியே மூடி வச்சு கொண்டாடுறாங்க ஸோ இதனால் அந்த நேரத்தில் நிறையா பேக்டீரியாஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இனிமேல் பிள்ளைங்களோட லன்ச் பாக்ஸோ இல்லை ஹஸ்பண்டோட லன்ச் பாக்ஸோ இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸ் ஆச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வராது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ ஃபுல்லாகவே இந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஊற விடுங்க பிள்ளைங்க கொண்டு போகிற ஸ்பூனையுமே அதில் வந்து நல்லா ஊற விடுங்க நம்ம தண்ணி ஊற்றி விற்கிற பாத்திரம் வந்து ஹார்ட் பாக்ஸாக இருந்தால் கூட ஓகே ஏன்னா அதில் கொஞ்சம் சூடு ரொம்ப நேரத்துக்கே நிற்கும் ஸோ நான் ஊற்றி வச்சுருக்க பாத்திரமே வந்து ஹாட் பாக்ஸ் பாத்திரம் தான் இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூடு அதிக நேரம் நிற்கும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கவிழ்த்து வச்சு காயை வச்சு எடுத்தோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்லா ஆயிரும் கண்டிப்பாக மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் உங்களோட ரிவ்யூவை என்னோட ஷேர் பண்ணுங்கள் டிப்ஸ் பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மறந்தாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா துணி காய வைக்கையில் நம்ம கிளிப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் எல்லா துணியிலுமே போட்டு வைப்போம் ஆனால் நம்ம துணி எடுக்க போயில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சில துணி வந்து கீழே விழுந்தே கிடக்கும் ஏன்னா கிளிப்பு வந்து அந்த அளவுக்கு கிரிப்பாக பிடிச்சிருக்காது ஸோ இந்த மாதிரி ஆகக்கூடாது இனிமேல் துணி வந்து கீழே விழுகக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா இனிமேல் இந்த மாதிரி கிளிப்பை போடுங்க உங்களுக்கு வந்து கீழே விழுகவே விழுகாது ஸோ முக்கியமான துணி சாரீஸ்லாம் வந்து பறந்து கீழே விலகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி போடுங்க நான் போடுற மாதிரி கிளிப்பை வந்து ஒரு கார்னரில் வந்து கீழே இப்படியும் இன்னொரு கார்னர்லாம் இன்னொரு கிளிப்பையும் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதே மாதிரி காற்று அடிச்சே நம்மளுக்கு இந்த மாதிரி சுருண்டும் கிடக்காது ஸோ அப்படியே தான் இருக்கும் கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் அதிகமான காத்தடிக்கிறது இல்லை கீழே விழுகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போடுங்க புது சாரீஸ்லாம் நம்ம காய கேல இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவும் சீக்கிரமாகவே காஞ்சிடும் நம்ம காத்துனால நம்மளுக்கு வந்து களைஞ்சி கிடக்காது அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வீடு கூட்டுற தடப்பம் எல்லாமே வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாளில் வந்து கொஞ்சம் ரஃப்பாக தெரிய மாதிரி இருக்கும் வாங்கின புதுசில் வந்து நம்மளுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும் கூட்டையில் அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு உதறவும் ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு கொஞ்சம் ரஃப்பாகவும் தெரிய ஆரம்பிச்சிடும் அதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா அதில் சொட்டு சொட்டாக நம்ம கையில் விட்டு நல்லா தேய்ச்சி விட போகிறோம் ஸோ நம்மளை தேய்ச்சி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்மூத்தினஸ் வந்து நம்மளுக்கு வந்துடும் நம்ம வந்து கூட்டையில் அதே மாதிரி அந்த ரஃப்னஸ் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம தொடப்பத்தை வந்து கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இல்லையா கொஞ்சம் தேஞ்ச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த டைத்தில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் ஸோ நம்மளுக்கு ஓரளவு தேஞ்சு வந்துடும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா புது விளக்கம் மாதிரி வாங்கிடலாம் புது தொடப்பம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து சொட்டு விசொட்டா விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க இதனால் நம்மளுக்கு அந்த தொடப்பத்தோட தோகை ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ரஃப்னஸ் போய் நல்லா ஸ்மூத்தியாக இருக்கும் நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம ஏன் இப்படி தேய்ச்சி விடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றோடய ஒன்றா ஒட்டி போயிடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி தட்டி விடுறது ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடுறதுனால ஒன்னோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு சாஃப்டாக ஒரு லுக்காக இருக்கும் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் எல்லா பக்கமுமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி சொட்டு சொட்டா விட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டால் தான் நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தினஸ் கிடைக்கும் ஸோ அதுக்காண்டி அதிகமான தேங்காய் எண்ணெய் விட்டு வேணாம் நம்ம சொட்டு சொட்டா விட்டாவே போதும் ஸோ அதுவே போதுமான அளவு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட தாட்டை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்